விநாயகர் எண்பத்தி எட்டு மாண்மக உறுப்பினர் திரு கே ஆர் ஜெயராம் மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் அவர்கள் மாண்பு பேரவைத் தலைவர்களே சிங்காரல்லூர் தொகுதி இருந்து மசக்காளியம்மன் உப்பிப்பாளையம் வழியாக கோயம்புத்தூர் காந்திபுரம் பேருந்து நிலையத்திற்கு கோயம்புத்தூர் அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பாக பேருந்து வழித்தடையன் நூற்றி நாற்பது மற்றும் எஸ் ஃபோர் வாயிலாக போதுமான பேருந்துகள் இயக்கப்பட்டு வருது என்பதை தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன் மாண்மக உறுப்பினர் ஜெயராம் மாண்மக பேரவைத் தலைவர் அவர்களே செங்கல்பூர் தொகுதிக்கு உட்பட மஸ்காலோயும் பகுதியானது அவனாசி சாலை திருச்சி சாலைக்கு மத்தியில் உள்ள பகுதியாகும் இந்த பகுதியில் இருபதுக்கும் மேற்பட்ட பள்ளி கல்லூரிகள் இணைந்த பகுதி அது மட்டுமல்லாமல் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சிறு தொகுங்கள் இருக்கக்கூடிய பகுதி இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவர்களும் தொழிலாளர்களும் நாள்தோறும் பொது பேருந்தணையே பயன்படுத்தி வருகின்றனர் இந்த சூழலில் அமைச்சர் அவர்கள் சொன்னது போல நூற்றி நாற்பது வழி பேருந்தானது மஸ்கா வழித்தடத்தில் வருவதில்லை அந்த பேருந்தினுடைய வழித்தடத்தை இப்போ ஆய்வு செய்தாலும் கூட தெரியும் அதையும் ஆய்வு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அது மட்டுமல்லாமல் மஸ்காலை வளையத்திலிருந்து காந்திபுரம் வழியாக மருதுமலை செல்லக்கூடிய எஸ் பன்னெண்டு பேருந்தும் கடந்த ஐந்து நாளாக வருவதில்லை அது மட்டுமல்லாமல் மண்முக அமைச்சர் சொன்னது போல எஸ் பேருந்து எஸ் நாலு பேருந்தானது காலை மாலை நேரம் மட்டுமே இரு நேரங்கள் மட்டுமே வருகிறது முழு நேரம் வருவது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு அது மட்டுமல்லாமல் என்னுடைய சிங்கன தொகுதிக்குட்பட்ட கேள்வி இருக்கு இன்னொரு கேள்வி இருக்கு பதில் வாங்க இல்லை பஸ் வழி மட்டும் சொல்லிடுறீங்கய்யா என தொகுதிக்கு உட்பட்ட காந்திபுரத்திலிருந்து ஆவரம்படையத்திற்கு ஏ ஒன் பேருந்து முழு முழுமையாக இயக்கப்படுவதில்லை அது மட்டுமல்லாமல் நூற்றி நாற்பத்தெட்டு பேருந்தானது காந்திபுரத்திலிருந்து பட்டணம் செல்லக்கூடிய பேருந்து நெசவாளர் காலனி பகுதிக்கு கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகளாக வருவதில் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொண்டு அந்த பேருந்துகளை இயக்குவதற்கு மாண்முக அமைச்சரவர்கள் வழி செய்கிறார் என்பதை தங்கள் வாயிலாக கேட்ட வருகிறேன் அஞ்சு ஆண்டுகளாக வரலனாக்கி நீங்கள் கேட்கலையா அப்போ முன்னால் மாண்முக அவர்கள் மாண்மக பேரவைத் தலைவரே மசக்காளிப்பாளையத்திலேருந்து உப்புளிப்பாளையம் வழியாக மத்திய பாளையத்திற்கு நூற்றி நாற்பது எஸ் ஃபோர் பேருந்தானது தினசரி ஐந்து நடைகள் இயக்கப்படுவதாக அலுவலகத்திலிருந்து தெரிவித்திருக்கிறார்கள் மாண்மிக உறுப்பினர் அவர்கள் அது நான்கு நாட்களாக வரவில்லை என்று கூறுகிறார் நான்கு நான்கு அஞ்சு வருஷம் நாலு வருஷம் நிறைய சொல்லியிருக்காங்க ஒரு பத்து நான்கு வருடம்னா அருவலகத்துல இருந்து கொடுத்துருக்கும் குறிப்பாக அப்படி தவறாக கொடுத்துற மாட்டாங்கல்ல இல்ல என்னோட கேள்வி இருக்கு இருக்கிறீங்க பதில் முடிங்க பதில் முடிங்க எது மாண்மிக உறுப்பினர் கேள்வி கேட்க மாண்மீக உறுப்பினர்கள் கோரிக்கை உரிய அதிகாரிகளோடு பேசி தேவை இருக்கும் பட்சத்தில் மீண்டும் இயக்குவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் மாண்புமிகு உறுப்பினர் ஜெயராம் மாண்மிகு பேரை தலைவர்களே அமைச்சர் அவர்களுக்கு நூற்றி நாற்பது பேருந்தானது மஸ்கால் வழி வழித்தடத்திலேயே வருவதில்லை வருவதாக நே தெரிவித்திருக்கிறீர்கள் அது அந்த அந்த பகுதியிலே வருவதில்லை எஸ்டுவல் பேருந்து காலை மாலை நேரம் மட்டும்தான் வருகிறது அது முழு நேரமையாக இயக்க வேண்டும் என்று அந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன் அது மட்டுமல்லாமல் இந்த பகுதிக்கு புது பேருந்து வசதி கேட்டிருக்கிறேன் நீங்கள் அறிவித்திருக்கக்கூடிய மினி பேருந்து வசதியோ அது புதிய வழித்தடங்களோ இந்த பகுதிக்கு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அது மட்டுமல்லாமல் என்னுடைய உட்பட்ட பீலமேடு பகுதியிலே தெற்கு வட்டார போக்குவரத்து அளவானது வாடகை கட்டளத்தில் இயங்கி வருகிறது இந்த வாடகைக்கட்டலில் இருக்கக்கூடிய நாலொன்றுக்கு நூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்த பகுதிக்கு வந்து செல்கிறார் கூட்டல் கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி ஆகவே ஓட்டுநர் பயிற்சி முடித்தவர்கள் ஓட்டுநர் உருவம் பெறுவ சான்று பெறுவதற்கு நடத்தப்படும் வாகனம் ஓட்டுவதற்கான திறன் சோதனைக்கும் வாகனங்களுக்கு நடத்தப்படும் பரிசோதனைகளுக்கும் அங்கிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவிற்கு சொல்ல வேண்டியுள்ளது ஆகவே தெற்கு வட்டார போக்குவரத்து புதிய கட்டிடமும் ஒருங்கிணைந்த வளாகத்துக்குள்ளேயே சோதனை ஓட்டமும் அமைத்து தருவார் என்பதை மாண்மிகு பேரவைத் தலைவர் அமைச்சரும் கேட்டுக்கொள்கிறீர்கள் அமைச்சர் அவர்கள் மாண்மிக பேரவைத் தலைவர் அவர்களே கோவை மாநகரை பொறுத்தவரை ஏற்கனவே தாழ்த்தள பேருந்துகள் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றன அதேபோல் அடுத்த ஓரிரு மாதங்களில் மின் பேருந்துகளும் அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது மாண்மிகு உறுப்பினருடைய தொகுதியுடைய தேவை அறிந்து இன்னும் கூடுதல் நடைகள் இயக்கப்பட வேண்டும் என்றால் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும் போல் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தை பொறுத்தவரை அரசின் நிதிநிலைக்கு ஏற்ப அங்கே கூடுதல் கட்டிடம் கட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்